அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம பாட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி துவா ஓதிக்கலாம். ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா. இப்போ நம்ம வந்து என்ன பாடம் பார்க்க போகிறோம்னா ஹதீஸ் பாடம் பார்க்க போகிறோம். ஹதீஸில் நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், ஹதீஸில் வந்து துவா சுன்னத் வரும், இன்னொன்று வந்து ஹதீஸ் மனனம் வரும்னு. இன்றைக்கி நம்ம வந்து துவா சுன்னத்தை வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன துவா இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம பாடத்தில் சாப்பிடும் முன் ஓதும் துவா. சாப்பிடும்போது நம்ம வந்து பிஸ்மில்லா சொல்லணும். இதை யார் அறிவிக்கிறா அப்படின்னு சொன்னால் ஹலரத் சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சொல்கிறாங்க. யார் வந்து நம்ம சாப்பிட்றதுலையும் தூங்கும் போதும் இன்னும் வந்து நம்ம வந்து வீட்டுக்கு நுழையும் போதும் ஷைத்தான் நம்மளோடு இருக்கிறதே நம்ம விரும்ப மாட்டோம், அப்படி தானே? யார் விரும்பலையோ அவங்க வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து சாப்பிடும்போது பிஸ்மில்லா சொல்லுங்கள், இன்னும் வீட்டிற்கு நுழையும் போதும் சலாம் கூறுங்க அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஹல்ரத் சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க. பாடம் 2 என்ன அப்படின்னு சொன்னால் சாப்பிடும் முன் துவா ஓத மறந்துட்டா. இதுவும் அதே சஹாபி தான் அறிவிக்கிறாங்க. ஒருத்தவங்க வந்து சாப்பிடும்போது அந்த துவா, அதாவது பிஸ்மில்லா சொல்ல மறந்துட்டு அவங்க வந்து சாப்பிட்டுட்டாங்க. கடைசி வாய் வைக்கும் போது அவங்களுக்கு ஞாபகம் வருது, நம்ம வந்து பிஸ்மில்லா சொல்லலை அப்படின்னு ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த துவாவை ஓதணும். என்ன துவா? பிஸ்மில்லாஹி அவ்வலஹு ஆஹிரஹு. இதோடைய பொருள் என்னென்னா, இதன் ஆரம்பத்திலும் இறுதியிலும் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு நான் வந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இதோடைய பொருள். அப்போது ரசூலுல்லாஹி வந்து இதை சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படி ஒருத்தவங்க லாஸ்ட்டு வாயில் இந்த துவா ஓதுறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா வந்து புன்முறுவல் பூத்திட்டு கூறினாங்க, இவருடன் ஷைத்தான் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அதாவது பிஸ்மில்லா சொல்லாமல் சாப்பிட்டனால அவனோட ஷைத்தான் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். எப்போ இவர் வந்து இந்த துவா ஓதுனாரோ, அதாவது பிஸ்மில்லா அவ்வளவு வாகிரகம் இந்த துவா ஓதுனாரோ, உடனே ஷைத்தான் தான் சாப்பிட்டது எல்லாத்தையுமே வந்து வாந்தி எடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்த பாடம் 3ல் என்ன அப்படின்னு சொன்னால் சாப்பிட்ட பின் ஓதும் துவா. இதுவும் அதே சஹாபி தான், அதாவது யாருன்னா சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் அறிவிக்கிறாங்க. என்ன துவா அப்படின்னு சொன்னால் சாப்பிட்ட பிறகு இந்த துவா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவாங்க. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனா வ ஸகானா வ ஜஅல்னா மினல் முஸ்லிமீன். எங்களுக்கு உணவளித்து நீர் பருகச் செய்து எங்களை முஸ்லிமாக்கிய அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். இதுதான் சாப்பிட்ட பிறகு நம்ம அந்த துவாவை ஓதணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது சாப்பிடுவதின் சுன்னத்துக்கள். நம்ம சாப்பிடும்போது என்னென்ன விஷயத்தெல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? துவா பார்த்தாச்சு, அடுத்து சுன்னத்து.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து பாயை விரிச்சுக்கணும், சரிங்களா? விரிப்பை விரிப்பது. இரண்டு கைகளையும் நல்லா மணிக்கட்டு வரையும் கழுவிக்கணும். நம்ம வந்து இப்போ பாய் விரிச்சாச்சு, ரெண்டு கையும் கழுவியாச்சு. வந்து பாயில் வந்து உட்காந்துட்டோமா, உட்காந்ததுக்கப்புறம் என்ன ஓதணும்? சாப்பிட்றதுக்கு முன்னாடி துவா ஓதிக்கணும். துவா ஓதுனதுக்கப்புறம் எப்படின்னா சுன்னத்தான முறைப்படி உட்காரணும். அத்தஹாத்து முறைப்படி உட்காந்துக்கலாம், இல்லாட்டி ஒரு காலை மடக்கி வச்சு இன்னொரு காலை குத்த வச்சும் உட்காந்துக்கலாம். இந்த ரெண்டு மெத்தட்லேயும் நம்ம உட்காந்துக்கலாம். அடுத்தது வலது கையால் தான் சாப்பிடணும். சில பேர் வந்து இடது கையால் சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி வந்து சாப்பிடக்கூடாது. ஷைத்தான் தான் இடது கையால் இது பண்ணுவான், சரிங்களா? அப்போ வந்து நம்ம வலது கையால் தான் சாப்பிடணும். அப்புறம் அதாவது நமக்கு முன்னாடி எது இருக்கோ அதை தான் சாப்பிடணும், சரிங்களா? இப்போ வந்து நம்ம தட்டில் ஒரு ஜாமான் இருக்கும், நம்ம அடுத்தவங்க தட்டிலேருந்து எடுத்து எடுத்து சாப்பிட்றது அந்த பழக்கம்லாம் தவறான பழக்கம். தம்முடைய பக்கத்தில் எது இருக்கோ அதை தான் சாப்பிடணும். அதே மாதிரி எடுத்த உடனேயே வந்து நடுப்பகுதியில் கையை விட்டு நம்ம வந்து சாப்பிடக்கூடாது, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ஏழாவது பாயிண்ட் என்னென்னா 3 விரல்களால் சாப்பிடுவது. இப்போ வந்து நம்ம வந்து ரைஸ் சாப்பிட்றோம், 3 விரலால் எடுத்து சாப்பிட முடியாது, அப்படி தானே? அப்போ இது என்ன இதுனா ரசுல்லா காலத்தில் வந்து ரைஸ்லாம் கிடையாது. என்னன்னா மோஸ்ட்லி வந்து சப்பாத்தி இந்த மாதிரி தானே சாப்பிடுவாங்க. அதனால 3 விரலாக சாப்பிட்ருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணால் சப்பாத்தி, தோசை, இட்லி இந்த மாதிரி டிஃபன் சாப்பிடும்போது என்ன பண்ணால் நம்ம 3 விரலால் சாப்பிட்டுக்கணும் இன்ஷால்லா. அடுத்து எட்டாவது பாயிண்ட் என்னென்னா உணவு ஏதாச்சும் கீழே விழுந்துருச்சு, ஏன்னா நம்ம பாய் போட்டு தானே சாப்பிட்றோம், ஏதாச்சும் கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதை எடுத்து சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் வந்து தட்டை வலிச்சும் கை விரல்களை சூப்பியும் நல்லா சாப்பிடணும். ஏன்னா எந்த பருக்கையில் வந்து பரக்கத்து இருக்குன்னு நமக்கு தெரியாதுல்ல, அதனால வந்து எந்த பருக்குமே விட்டு விடாமல் எல்லாத்தையும் சாப்பிடணும். அப்புறம் வந்து நம்ம சாஞ்சிக்கிட்டு சாப்பிடக்கூடாது. சாஞ்சிக்கிட்டு சில பேர் அப்புறம் கையை கீழே ஊண்டிக்கிட்டு சாப்பிட்றது, இந்த மாதிரி பல எனக்கு என்னன்னு உட்காந்து சாப்பிடுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது. உணவை குறை கூறக்கூடாது. சில பேர் எதை எடுத்தாலும் வாயில் வச்சோன்னே இது குறை அது குறை, இது நல்லா இல்லை அது நல்லா இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் தவிர்த்து இருக்கணும். அப்புறம் வந்து ரொம்பவே சுட சுட வந்து சாப்பிடக்கூடாது. சில பேர்லாம் சூடாக இருந்தால் தான் சாப்பாடே சாப்பிடுவாங்க, ஆறுனுச்சுன்னா சாப்பிடவே மாட்டாங்க. அந்த மாதிரி சாப்பிடவே கூடாது. சாப்பிட்ட பிறகு துவா ஓதணும். என்ன ஓதணும்? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனா வஸகானா வஜஅல்னா மினல் முஸ்லிமீன், அந்த துவா ஓதணும். சாப்பிட்ட பிறகு கைகளை கழுவி வாய் கொப்பளிச்சுக்கணும். இதுதான் வந்து சாப்பிடுவன் சுன்னத்துக்கள். மொத்தம் 14 பாயிண்ட் இருக்குது, சரிங்களா? அடுத்து அஞ்சாவது பாடம் என்ன அப்படின்னு சொன்னால் விருந்து சாப்பிட்ட பின் ஓதும் துவா. இதுவும் அதே சஹாபி தான் அறிவிக்கிறாங்க. யார்? சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இப்போ நம்ம ஒருத்தவங்க வீட்டில் போய் விருந்து சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னால் அந்த துவாவை நம்ம ஓதணும். அல்லாஹும்ம அத்அம்மன் அத்அமனி வஸகிம்மன் ஜகானி. யா அல்லாஹ், எனக்கு உணவு அளித்தவருக்கு நீ உணவு அளிப்பாயாக, எனக்கு நீர் புகட்டினவங்களுக்கு நீ வந்து நீர் புகட்டுவாயாக அப்படின்னு சொல்கிறது. புகட்டுவாயனா எனக்கு நீர் அதாவது எனக்கு தண்ணி தந்தவங்களுக்கு நீ தண்ணீர் கொடுப்பாயாகன்னு நம்ம வந்து அவங்களுக்காண்டி துவா செய்யணும்.
இன்ஷால்லா இன்றைக்கி நம்ம வந்து 5 பாடம் பார்த்துருக்கோம். மொத்த பாடமே வந்து 22. அதில் நம்ம வந்து 5 பார்த்துட்டோம். சரிங்களா? இன்ஷால்லா இதை வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க.